திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற பாமக அலுவலக திறப்பு மற்றும் கொடியேற்று விழாவில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்மன் நகர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாமக அலுவலக திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் சையது மன்சூர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் வடக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஜெயமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மேள தாளங்கள் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு கட்சி கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி எஸ் கோவிந்தராஜ், தெற்கு சட்டமன்ற தொகுதி தலைவர் ரமேஷ், செயலாளர் தங்கராஜ், அவிநாசி சட்டமன்ற தொகுதி தலைவர் பழனிசாமி, செயலாளர் சரவணன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி வஞ்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய வன்னிய இன மக்களுக்கு பத்து சதவீத பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழக அரசு தர வேண்டி வலியுறுத்தி திருப்பூரில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த பகுதியிலிருந்து திரளான மக்களை கலந்து கொள்ள செய்வதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.